சின்ன பொண்ணே, உன்னுடைய அண்ணன் அண்ணி எல்லாரும் பேசிப்பாங்களா எப்படி உன்கிட்ட? ஆ?
எங்கக்கா பேசுவாங்க? என் அண்ணி இருக்காளே, சரியான ராட்சசி பார்த்துக்கோங்க. ஆமா, எங்க இருந்து எங்க அண்ணன் அவளை பார்த்தாலே பயப்படதான் செய்வாங்க. இந்த நேரத்துல எதுக்கு அவங்கள ஞாபகப்படுத்துறீங்க நீங்க? நம்ம பாட்டுக்கு நீங்க பாருங்க, எவ்வளோ அழகா இருக்கு கொடைக்கானல். இதை பார்த்துக்கிட்டு ரசிச்சுக்கிட்டு இருப்போம். என்ன சொல்றீங்க?
ஆமாக்கோ, என்ன எதுக்கு தேவையில்லாத பேச்செல்லாம்? அங்க பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இந்த அழகை ரசிச்சுக்கிட்டு இருப்போம். ஆமா சின்ன பொண்ணே, உங்க அண்ணி பொண்ணு இருக்கால, அன்னைக்கு முத்துமாரி கூட அந்த பொண்ணுகிட்ட பேசிக்கிட்டு இருந்தாளா?
ஆமா, என்னக்கோ இப்ப அதுக்கு? நீங்களா எதனா கதையை முடிஞ்சு விட்டுறாதீங்க. ஆமா, அந்த பொண்ணு ஒன்றும் அந்த மாதிரி பொண்ணு இல்லை. தேவையில்லாம இந்த மாதிரி கதையை நீங்களா இது பண்ணி விட்டுறாதீங்கக்கோ.
சின்ன பொண்ணே, நான் கண்ணால பார்க்காம உன்கிட்ட சொல்லுவேனா சொல்லி? ஆ, நம்ம லட்சுமி அக்கா இல்லைன்றதுனால தான் உன்கிட்ட சொல்றேன். இல்லைன்னா நான் அப்படி சொல்லுவேனா? நம்ம லட்சுமி அக்காவை பத்தி உனக்கு தெரியும்ல, எப்படி பட்டவங்கன்னு சொல்லிட்டு. ஆ சொல்லி, அவ்வளோ மாடு இது அதுன்னு வச்சிருக்காங்க. ஆனா சரியான கஞ்ச பிசினாரி. ஆமா, ஒரு ரூபாய் எடுத்து செலவு பண்ண மாட்டா பார்த்துக்கோ. ஆமாக்கோ, அதெல்லாம் தெரிஞ்ச விஷயம் தானே. இப்ப எதுக்கு அதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? இல்ல சின்ன பொண்ணே, அன்னைக்கு ஒரு நாள் நானே உங்க அண்ணன் கல்யாணத்துக்கு நீ போறேன்னு சொல்லிட்டு போன பத்தியா கல்யாண நாளுக்கு, அன்னைக்கு நான் வெளியே போகும்போது பார்த்தேன் பார்த்துக்கோ. அந்த முத்துமாரி கூட இவ போனா. ஆமா, நான் கண்ணால பார்த்தேன். அந்த பெரிய புள்ள, மூத்த புள்ள, என் பேர் கூட மறந்துட்டேன், பிரியாவா, அவ தான் போனான்.
ஏக்கோ, தேவையில்லாம பேச்செல்லாம் பேசிக்கிட்டு இருக்காதீங்க. ஆமா, அவளை தான் சொல்லுவேன். இங்க பாருங்கக்கோ, என் அண்ணன் பொண்ணு ஒண்ணு அந்த மாதிரிப்பட்ட பொண்ணுலாம் இல்ல. ஆமா.
சின்ன பொண்ணே, அக்கா சொன்னா சரியா தான் இருக்கும். இப்ப எதுக்கு நீ வெடுக்கு வெடுக்குன்னு கோவப்படுறவ? ஆ இல்ல, எத்தனை பேரை பார்த்து சொல்லும் போதெல்லாம் நீ ஆமா ஆமான்னு ஆமா போட்டவ தானே, இன்னைக்கு கோவப்படுறிய உன் வீட்டு பொண்ணுன்னு ஒன்னே.
இங்க பாரு வசந்திக்கோ, அப்படியெல்லாம் இல்ல சரியா? என் அண்ணன் பொண்ணுன்றதுனால நான் சொல்லல. அந்த பிள்ளை என்கிட்டயே பேசாது பாத்துக்கோங்க. நம்ம தெருவுல யார்கிட்டயாச்சும் பேசி நீங்க பாத்துருக்கீங்களா? அந்த பிள்ளை மேல இந்த இந்த மாதிரி ஒரு பழிய போட்டா எப்படி சொல்லுங்க? ஆ.
அது எப்படி சின்ன பொண்ணே, அந்த மூணாவது தெரு பாமா இருக்கால, அவ பொண்ணு. ஆ அவ பொண்ணை பத்தி அன்னைக்கு சொல்லும் போது ஆமாக்கோ எனக்கும் டவுட் இருந்துச்சுன்னு சொன்னா, அந்த பிள்ளை கூட தான் யார்கிட்டயுமே பேசாது. அப்ப சொல்லலையே நீ இந்த மாதிரி வரிஞ்சு கட்டிக்கிட்டு வரலையே, உன் அண்ணனும் ஒன்று மட்டும் தானே வாரா?
இங்க பாருங்கக்கா, அப்படியெல்லாம் இருக்காது. அங்க லட்சுமி அக்கா வீட்டுக்கு போயிட்டு இவளால மல்லு கட்ட முடியாது. ஆமா, அவ எவ்வளவு பெரிய கொடுமைக்காரின்னு நம்மளுக்கு தான் தெரியும். நம்ம போயிட்டு பச்சை தண்ணி கேட்டா கூட ஒரு வாய் சொம்பு எடுத்து தண்ணி எடுத்து கொடுக்க மாட்டா. அங்கன போயிட்டு குடிக்க வேண்டியது தானே அப்படின்னு சொல்லுவா. அவ வீட்டுக்கு ஏன் அண்ணன் பொண்ணெல்லாம் கல்யாணம் பண்ணி தர மாட்டேன் பாத்துக்கோங்க. ம்.
சின்ன பொண்ணே, நான் பார்த்தேன்னு தான் சொன்னேன். ஆமா, வண்டியில போறாங்கன்னு சொல்லி நீ ஏன் கல்யாணம் வரைக்கும் இழுத்துக்கிட்டு இருக்கவ? சரி கோவப்படாத, வா. அங்க என்ன தூரத்துல ஹேண்ட்பேக் கடைலாம் இருக்கு, போயிட்டு ஒரு எட்டு பார்த்துட்டு வருவோம். சரி சின்ன பொண்ணே, கோவப்படாத, ஏதோ பார்த்துருப்பாங்க போல, வேற யாரையா கூட இருக்கலாம்ல. சரி வா, கோவப்படாத சின்ன பொண்ணே, சொல்ற கேளு.
இங்க பாருங்கக்கோ, என் அண்ணன் பொண்ணை பத்தி இன்னொரு வாட்டி என்கிட்ட பேசுற வேலை வச்சுக்காதீங்க, அவ்வளவுதான் சொல்லுவேன்.
சரிம்மா, பேசல, வா.
எம்மா, அங்கிருந்து பாக்குறதுக்கு எவ்வளோ நல்லா இருக்குல்லம்மா. அங்கெல்லாம் போலாமா? எப்போ அங்கெல்லாம் எங்களை கூட்டிக்கிட்டு போப்பா. ஆமாப்பா, கூட்டிட்டு போப்பா, ப்ளீஸ்ப்பா ப்ளீஸ்ப்பா. ஏமாக்கா, அதெல்லாம் தேவையில்லை. ஆமா, இங்க இருந்தே பாத்துக்கோங்க. எதுக்கு அந்த மனுஷனை அங்க நீ எங்க நீ அலைய வச்சுக்கிட்டே இருக்கீங்க? நம்மளுக்காண்டி தான் அங்க நீ எங்க நீ ஓடி அலைஞ்சு வேலை செய்யறாரு அந்த மனுஷன். ஏதாச்சும் புரிஞ்சு எடுத்து நடந்துக்கிறீங்களா? இப்ப தானே வெளியூருக்கு போயிட்டு இங்கே வந்து இருந்திருக்காரு. ஆ சொல்லுங்க, கொஞ்சமாச்சும் அப்ப நிலைமையே புரிஞ்சு இருந்துங்க மக்கா. ஏதோ நீங்க ஆசைப்பட்டீங்களேன்னு கூட்டிட்டு வந்தாரு, அதை புரிஞ்சு நடந்துப்பீங்களா? அங்கன போனா இங்கன போனா இழுத்தடிக்கீங்க அவளை. ஏம்மா, ஏமா நீ இப்படி வாரா? அமைதியே இருமா, அப்பாவே கூட்டிட்டு போறேன்னு சொன்னாலும் நீ விட மாட்டேன்னு நினைக்கேன்.
ஏய், அமைதியா இரு பத்மா, நான் கூட்டிட்டு போறேன் அவளுங்களே. ஆமா.
நான் என்ன சொன்னாலும் முடிவு எடுத்தது எடுத்ததுதான். நீங்க உங்க பிள்ளைங்க சைடு தான் பேசுறீங்க, எனக்கு எதுக்கு? சரி, என்னமோ பண்ணிக்கோங்க, எனக்கு என்ன வந்துச்சு? ஆமா.
இங்க பாருங்கம்மா, ரெண்டு பேரும் கேட்டுக்கோங்க. காலையில அப்பா அங்கெல்லாம் கூட்டிக்கிட்டு போறேன், சரியா?
ஐயா ஜாலி, ரொம்ப தேங்க்ஸ்பா.
இதுல எதுக்கு thanks எல்லாம் சொல்றீங்க நீங்க? ஏக்கா, அங்க பாருங்களேன், எவ்வளோ அழகா இருக்கு. இத்தனை நாளா இங்க வாராம இருந்துட்டோம் பாத்தீங்களா? இனிமே வருஷத்துல ஒரு நாள் அங்கன எங்கனே போயிடணும்க்கா. என்ன சொல்றீங்க? ஆ.
நீ வேற சின்ன பொண்ணே. ஆமா, இதுவே உங்க வீட்டுக்கு ஒருத்தவங்க வந்திருக்காங்களே, அவங்க வேன் பிடிச்சி ஓசில கூட்டிட்டு வரேன்னு சொன்னதுனாலதான் எங்க வீட்டுல இருக்கிற எல்லா டிக்கெட்டும் வந்திருக்குங்க. ஆமா, இல்லைன்னா என் புருஷன் ஒத்த ரூபாய் செலவு பண்ணி எங்களை பக்கத்து ஊருக்கே கூட்டிக்கிட்டு போக மாட்டாரு. இதுல நீ கொடைக்கானலுக்கு செலவு பண்ணி கூட்டிக்கிட்டு வர போறாரோ? அமைதியே கடை. ஆமா, கரெக்டா சொன்னீங்கக்கோ. இவங்களுக்குலாம் நம்மளை கூட்டிக்கிட்டு போகணும்னு தோணவே தோணாது பார்த்துக்கோங்க. ஆமா, இவங்க மட்டும் போயிட்டு அங்கன குடிச்சிட்டு கூத்தடிச்சுக்கிட்டு வருவாங்க என்னைக்காச்சும். நம்மள ஒரு நாளைக்கு நல்ல நாளைக்கு இங்க அங்கன்னு கூட்டிகிட்டு போனோம்னு ஒரு நாள் தோணாதுக்கா இவனுங்களுக்கு.
சரி சரி, ரெண்டு பேரும் எதுக்கு சண்டையை இழுத்துக்கிட்டு இருக்கீங்க? அமைதியா இருங்க, அவங்க இல்லாத நேரத்துல.
சின்ன பொண்ணே, அங்க பாரு யாரு நிக்காங்கன்னு சொல்லிட்டு.
யாருக்கோ நிக்கா?
திரும்பி பாரு சின்ன பொண்ணே.
என் மைனியும் என் அண்ணனும் நிக்காங்க. என்னே என்னே.
சின்ன பொண்ணே வேண்டாம் சொல்லுறது கேளு. உன் அண்ணி என்னன்னு தான் வருவா சண்டைக்கு. ஆமா, வந்த இடத்துல சண்டை வேண்டாம் சின்ன பொண்ணே, சொல்ற கேளு.
ஏக்கோ, என்னதான் இருந்தாலும் என் அண்ணன் என்ன விட்டு தராதுக்கோ.
அத்தை எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்களும் இங்க வந்திருக்கீங்களா கொடைக்கானலுக்கு? நாங்களும் ஆமா, நேத்து தான் கிளம்பி இன்னைக்கு தான் வந்தோம் நாங்க.
அப்படியாம்மா, சரி சரி. நாங்களும் ஆமாம்மா, நம்ம தெருவுல இருக்கிற எல்லாருமே வந்தோம். ஆமா, நாங்க இவங்க வீடு அவங்க வீடு எல்லாருமே கிளம்பி வந்திருக்கோம். வேன் பிடிச்சு வந்தோம் நாங்க.
யாருக்கு யாருட்டி அத்தை? ஆ, இங்க வந்து உறவு கொண்டாடிக்கிட்டு இருக்கியோ? எம்மா உனக்கு தெரியலையா, அது சின்ன பொண்ணு அத்தை தான். ஆமா.
ஏன் மைனியோ கோவப்படுறீங்க நீங்க?
இங்க பாருடி, என் புருஷனுக்கு நீ ஒன்னும் தங்கச்சி இல்ல. ஆமான்னு சொல்லிட்டேன். மைனி அம்மே மைனி, இன்னொரு வாட்டி இந்த வார்த்தை வந்துச்சு வாயை கிழிச்சிரும் பாத்துக்கோ.
ஏன் மைனியோ இப்படிலாம் சொல்றீங்க? எனக்கு கஷ்டமா இருக்கு.
கஷ்டமா கஷ்டம். எங்க போனாலும் அண்ணன் ஒன்னு மூக்க மோப்பம் முடிச்சுக்கிட்டு வந்துடுறான். நாய் கூட கொஞ்சமாச்சும் நன்றி உள்ளதா இருக்கும். இதுங்களெல்லாம் படிக்க வச்சு வளர்த்து ஆளாக்குனதுக்கு அந்த மனுஷனை நீங்க வீட்டை விட்டு விரட்டினது தாண்டி மிச்சம். ஒழுங்கு மரியாதை பேருங்க சொல்லிட்டேன். ஆமா.
என்னி, எங்க அம்மா பண்ணதுக்கு நாங்க என்ன பண்ணுவோம் சொல்லுங்க?
உன் அம்மா பண்ணானா உனக்கு வாய் இல்லையோ? நீ என்ன பால் குடிக்க குழந்தையாவே இருந்த?
என்னி அப்ப எங்க அம்மா சொல்றத எல்லாருமே கேட்டோம். எங்க அண்ணனை வேணா கேளுங்களேன். எங்க அண்ணனே எங்க அம்மையை எதிர்த்து ஒரு வார்த்தை பேச மாட்டான்.
இப்படி சொல்லி சொல்லி தானடி அந்த மனுஷனை இப்படி கொண்டு வந்து நிறுத்தி வச்சிருக்கீங்க. ஏதோ புண்ணியத்துக்கேன்னு சொல்லி எங்க அண்ணன் சேர்த்துக்கிட்டதுனால இன்னைக்கு இந்த நிலைமைக்கு நாங்க இருக்கோம் சந்தோஷமா. இல்லைன்னா நாங்க உங்களுக்கு எல்லாமே கீழே தானே கடந்திருப்போம். அப்ப வந்திருப்பியா அண்ணி நொன்னிக்கிட்டு இன்னைக்கு காசு பணம் எல்லாம் இருக்குன்னு வந்துட்டியோ வரிஞ்சு கட்டிக்கிட்டு. எக்கோ இவ்வளவு நேரம் அவங்க குடும்ப பிரச்சனைன்னு சொல்லிட்டு அமைதியா இருந்தோம். இவ பேசுற பேச்சை பார்த்தா சின்ன பொண்ணு இன்னைக்கு மனசு உடஞ்சிதான் வருவான்னு நினைக்கேன். நல்லா இருந்தவளை இவளே கெடுத்து சீரழிச்சிருவா. ஆமா, இன்னைக்கு இவளை சும்மா விடக்கூடாதுக்கா. ரெண்டு பேரும் கொண்ட முடிய பிடிச்சி ஒரு ஆட்ட ஆட்டிடணும்னு சொல்றேன். என்ன சொல்றீங்க? ஆமா வசந்தி கரெக்டா பேசியிருக்கா. இன்னைக்குதான் இவளை இன்னைக்கு சும்மா விடக்கூடாது. ஆமா சின்ன பொண்ணே, இந்த சைடு வா நீ.
பிரச்சனை வேண்டாக்கோ, வாங்க நாம போவோம்.
அட இப்படி வாமா நீ வேற. இங்க பாருடி கருப்பு ஜாக்கெட்டு காரிய நல்ல மேனா மினுக்கி. இங்க பாரு, சொல்லுறது கேளு. உன் பொண்ணை பத்தி இப்பதான் ஒரு ஆளு சொல்லிட்டு போச்சு. ஆமா, அந்த பையன் கூட போனா இந்த பையன் கூட போனான்னு சொல்லிட்டு. அப்ப கூட அவ என் அண்ணன் பொண்ணு என் அண்ணியோட வளர்ப்பு அந்த மாதிரி இருக்காதுன்னு சொல்லிட்டு எங்க கிட்ட வரிஞ்சுக்கிட்டு சண்டைக்கு வந்தவ. அவளை பார்த்தா நீ காசு பணத்துக்கு ஆசைப்படுறான்னு சொல்றா.
ஏக்கோ வேண்டாக்கோ, வாங்க போவோம்.
அட நீ சும்மா இரு சின்ன பொண்ணு. இவளெல்லாம் நாலு வார்த்தை நறுக்குன்னு கேட்டாதான் இவளுக்கெல்லாம் உரைக்கும். இவள மாதிரி ஜென்மத்துக்கெல்லாம் காசு பணம் காசு பணம்னு அலைஞ்சுக்கிட்டு இருக்கா. போகும்போது எல்லாத்தையும் கொண்டு போறாளா என்னன்னு தெரியல. ஆமாட்டி ஆமா, இவளுங்க வீட்டு சண்டைனா வீடறிய வந்து நாரிக்கிட்டு கிடக்கான். இங்க வந்து என் கிட்ட சண்டைக்கு வந்துட்டாளுங்க ரெண்டு பேரும். இங்க பாரு, தேவையில்லாம எங்க கிட்ட சண்டைக்கு வேற வேலை வச்சுக்காதீங்க. அது மட்டும் இல்ல, என் பிள்ளைய எனக்கு எப்படி வளர்த்துக்கணும்னு எனக்கு நல்லா தெரியும். ஆமா, என் பிள்ளை என் அண்ணன் மோகனுக்கு தான் கல்யாணம் பண்ணி கொடுக்க போறேன். என் பிள்ளை என் அண்ணன் மோகன் கூட போயிருப்பான். அதை பார்த்துட்டு இக்கு வச்சு பேசுற வேலை இங்க வேண்டாம். ஏம்மா வாமா போவோம். நீலாம் ஒரு அண்ணங்காரன், மூஞ்சி தொங்க போட்டுக்கிட்டு பின்னாடி நின்னுக்கிட்டு இருக்கான். அண்ணன் அண்ணன் சொல்லிட்டு புருகி வராளே, என்னைக்காச்சும் அவகிட்ட வந்து ஆசையை எப்படி இருக்க என்ன இருக்கான்னு கேப்போன்னு ஒரு நாளாச்சும் உனக்குலாம் தோணி இருக்காயா? நீலாம் ஒரு மனுஷனா?
அது வந்து
ஏங்க நீங்க எதுக்கு கண்டவங்க கிட்ட எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கணும்னு அவசியம் இருக்கு? இவளுங்க பண்ணதுக்கு தான் நம்ம இப்ப பண்றோம்னு சொல்ல வேண்டியதானே?
தேவையில்லாம சண்டை வேணாம் பத்மா, வா போவோம்.
ஏதோ உன் பொண்டாட்டி சொல்றா, உன்னை படிக்க வச்சு ஃபாரின்க்கு அனுப்பி வேலை வாங்கி நீ இவங்களெல்லாம் படிக்க வச்சேன்னு சொல்லிட்டு உன் பொண்டாட்டி கிட்ட முதல்ல சொல்லு. இவங்க எல்லாம் கூலி வேலைக்கு போயிட்டு தான் உன்னை படிக்க வச்சாங்க. அந்த பணத்தை வச்சுதான் இவங்களையும் நீ படிக்க வச்சேன்னு சொல்லிட்டு அதை விட்டுட்டு உன் பொண்டாட்டி தலகணத்துல ஆடிக்கிட்டு இருக்கா. அதுக்கு கூட சேர்ந்து நீயும் ஜிங்கு ஜிங்குன்னு கொதிக்காத. உனக்கும் ரெண்டு பொம்பளை பிள்ளைங்க இருக்கு. ஆமா, பார்த்து இருந்து பக்குவமா நடந்துக்கோங்க. இங்க பாருங்க, தேவையில்லாம எங்க கிட்ட பேசுறீங்கன்னா எங்க கிட்ட மட்டும் பேசுற வேலையை வச்சுக்கோங்க. ஆமா, அதை விட்டுட்டு நீ என் பிள்ளைங்களை பேசிக்கிட்டு இருந்தா இங்க மரியாதை கெட்டுறோம்னு சொல்லிட்டு.
சின்ன பொண்ணே. என்னங்க?
சின்ன பொண்ணு, என்னாச்சு? வசந்தியக்கோ புஷ்பக்கோ என்ன இங்க நடக்குது? முதல்ல அதை சொல்லுங்க எனக்கு.
இங்க பாருப்பா தம்பி, நாங்க எங்க போக்குல நின்று பேசிக்கிட்டு இருந்தோம். இங்க இருந்து வந்தா சரி அவங்க அண்ணங்காரனை பார்த்தாலே பேசலான்ட்டு இவ போனான். இவகிட்ட எவ்வளவோ சொன்னோம். அவன் ஒரு பொண்டாட்டி பேச்சு கேட்டுக்கிட்டு முந்தானியை பிடிச்சிக்கல அலைஞ்சுக்கிட்டு இருக்கான், அவன்கிட்ட போவாத அப்படின்னு சொல்லிட்டு. இவ கூறி இருக்கிறவளா இருந்தா அமைதியா வந்திருப்பா எங்க பேச்சு கேட்டுக்கிட்டு. இவ எங்க நாங்க சொல்றதை கேட்டா. அவ போனா. அங்க போனாலா இவ அவங்க மைனிக்காரி ஆடுறா தைய தக்கா தைய தக்கான்னு சொல்லிட்டு. அவங்க அண்ணன் இருக்கிற இடத்த மோப்பம் முடிச்சுக்கிட்டு வாரோமா நாய் மாதிரி. எங்களுக்கு வேற வேலையில, நாங்களும் பொறுமையா இருந்து இருந்து பார்த்தோம். அதை சண்டைக்கு இறங்கிட்டோம்.
எக்கோ, சில்லதுங்களுக்கெல்லாம் சொன்னா கூட புத்தி வராதுங்கக்கா. அதுங்க நாயை விட மோசமானதுங்க. அதுங்க கிட்ட சண்டைக்கு நின்னா நம்மளுக்கு தான் கேவலம்.
என்ன என்னாச்சுனே இங்க நின்று பேசிக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கு கோவமா? நாத்தி, உன் அன்னிக்காரி ஏதோ நிக்காலே ஒருத்தி, அவ நல்லா திட்டிக்கிட்டு இருக்கா நாய் பேயின்னு சொல்லி. எவடி அது என் அன்னிக்காரி நாய் பேயின்னு சொல்றது? ஓஹோ, இந்த மேனா மினிக்கு தானா? இங்க பாரு, நல்ல கலர் கலரா ஜாக்கெட்டை போட்டுக்கிட்டு திரிஞ்சுக்கிட்டு இருக்கிற மேனா மினிக்கு சொல்லுறது கேளு. உனக்கு ஆல்ரெடி எங்க அம்மையும் நானும் வந்து உன்னை கண்டிச்சுட்டு போனோம், என் அண்ணிக்கிட்ட பிரச்சனை பண்ணாதேன்னு சொல்லிட்டு. இன்னொரு வாட்டி என் அண்ணிக்கிட்ட பிரச்சனை பண்ண உன் கொண்ட முடிய பிடிச்சி சொலட்டி சொலட்டி தரையில போட்டு அடிச்சிருவேன்னு சொல்லிட்டேன். ஆமா, இங்க பாரு, இன்னொரு வாட்டி என் அண்ணிக்கிட்ட சண்டைக்கு வந்தா அவ்வளவுதான் சொல்லிட்டேன். என்னி வாங்க போவோம், இவகிட்ட எதுக்கு தேவையில்லாத பேச்சு பேசணும் நம்ம.
நாத்து.
என்னி உங்களுக்கும் எனக்கும் 1008 பிரச்சனை இருக்கும். ஆமா, அதை விட்டுட்டு இங்க யாராச்சும் உங்ககிட்ட பிரச்சனை பண்ணா நான் சும்மா இருப்பேன்னு மட்டும் நினைக்காதீங்க. நீ அவ்வளவுதான், அவங்கள சீர் சீருன்னு சீறிடுவோம் பார்த்துக்கோங்க. வாங்க இன்னி போவோம். இவெல்லாம் ஒரு ஆளுன்னு சொல்லிட்டு இவகிட்ட நின்று பேசிக்கிட்டு கிடக்கீங்க. இவன்லாம் ஒரு அண்ணங்காரனா? நான் இருக்கேன் நீ உங்களுக்கு. வாங்க போவோம். உன் தங்கச்சிக்காரிய பாத்தீங்களாங்க, ஆளை வச்சு எப்படி மிரட்டிட்டு போறான்னு சொல்லிட்டு.
இங்க பாரு பத்துமா, அவ ஒன்னும் ஆளை வச்சுலாம் மிரட்டல. நீ பேசின பேச்சு என்னதான் இருந்தாலும் தப்பு தப்பு தான். ஆமான்னு சொல்லிட்டேன். என்ன பேச்சு பத்மா நீ பேசுற? பிள்ளைங்க முன்னாடி நாய் பேயின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி இன்னொரு வாட்டி பேசுற வேலை வச்சுக்காத சொல்லிட்டேன். எனக்கு வெளியே வரக்கே தலை வலிக்குது. நான் ரூம்குள்ள போறேன். நீங்க வேணும்னா சுத்தி பார்த்துட்டு வரதா இருந்தா வாங்க, இல்லைன்னா என் கூடயே வாங்க.
இனிமே எங்க சுத்தி பாக்குறது? போங்க உங்க அப்பா முன்னாடியே ரூமுக்கு போவோம். சந்தோஷமா இருக்கலான்ட்டு வந்தா இங்கேயே வந்து தொல்லை பண்றதுக்குனே வந்துருதுங்க.